புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தாலிக்கு தங்கம், லேப்டாப், சைக்கிள், அரிசி என்கின்ற திட்டம் அண்ணாவுடைய கனவு. அது ஒரு படி அரிசி, இருபது கிலோ அரிசி வேற ஸ்டேட்ல சரியா கொடுக்க முடியல. இந்த திட்டங்களை எல்லாம் தருவதற்குத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அம்மா என்கின்ற பொக்கிஷத்தை வைத்திருந்தார். எவ்வளவு கேவலமான வார்த்தையை பயன்படுத்துவது. தாமோ அன்பரசன், உனக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை. தயவு செஞ்சு நான் சொல்றேன் கேளு. எனக்கு அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலையே இல்லை. ஏதோ ஏடிஎம்கே தொண்டன் சோர்ந்துட்டான். அருமைக்குரிய அன்பர் நண்பர் அண்ணாமலை அவர்கள் சொல்றார், நாலாவது இடத்துக்கு போயிடும். அவர் பார்த்துட்டார்ல மூணாவது இடத்துக்கு போனதை, டெபாசிட் போனதை பார்த்துட்டார்ல பிஜேபி தலைவர். அதனால அவர் சொல்றார், நாங்க வந்துருவோம், நாலாவது இடத்துக்கு போயிடுவோம். அஇஅதிமுக தொண்டர்கள் சோர்ந்து போனதாக சரித்திரமே இல்லை. அம்மாவையும் தலைவரையும் தவறாக பேசினீர்கள் என்று சொன்னால் எந்த நிலைக்கு வேண்டுமானாலும் இறங்கி போராட இந்த தொண்டர்கள் தயாராக இருக்கிறோம். இதை தான் நான் தாமோ அன்பரசனுக்கு சொல்லுவேன். நீங்க சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்கணும். இல்லை என்றால் நான் மதிக்கக்கூடிய முதல்வர் முதலில் அமைச்சர் இல்லை தூக்கி எறிய வேண்டும். அப்ப நீங்க பேசுறதெல்லாம் பொய்யிடும் சார். அருமை அருமைக்குரிய சகோதரி கனிமொழி சொல்லியிருக்காங்க, அம்மாவின் வீரத்தை பாராட்டுகிறேன், அவங்க எனக்கு பிடிச்ச தலைவின்னு. அதெல்லாம் பொய்யிடும் அன்பரசன் பேச்சுக்கு.